தங்கவேல் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், ரங்கசாமி ஐயா அவர்களுக்கும், மனோகர் ஐயா அவர்களுக்கும், ஏனைய திருப்பூர் மக்கள் மன்றம் சார்பாகவும் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்ற விவேகானந்தா பள்ளி தாளாளர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த இனிய விழாவை இனிய நிகழ்வுகளாக நடத்தி கொள்ள தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற பட்டிமன்ற பேச்சாளர் அவர்களுக்கும் ஏனைய மாணவ மாணவியர் செல்வங்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற ஏனைய உடன்பிறவா சகோதர சகோதரி அவர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகிலேயே இரண்டு புனிதமான அறைகள் இரண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் தான் உயிர் பெறுகிறோம். ஆசிரியரின் வகுப்பறையில் நாம் என்ன பண்ணுகிறோம்? அறிவு பெறுகிறோம். இந்த இரண்டும் முக்கியமான இரு கண்களாக இருக்கிறது. ஐயா முன்னதாக பேசின்னு சொன்னாரு. இப்போதெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல முதல்ல எல்லாம் வந்து ஐயா தாளாளர் பேசின்னு சொன்னாரு, கண்ணை முகத்தை மட்டும் மூடிட்டு எங்க வேணாலும் அடிங்க அப்படின்னு சொல்லி. எந்த அளவுக்கு ஒரு தாய் தகப்பன் பேரண்ட்ஸ் அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்க. ஏன்னா நல்லா வளர்ந்தவங்க தான் இன்னைக்கு நிறைய அடி வாங்கி முன்னுக்கு வந்திருக்கிறாங்க நம்ம நாட்டுல. அதை மட்டும் யாருமே மறுக்க முடியாதுங்க. அதை சொல்ற போது எனக்கு ஒரு சின்ன ஒரு நினைவு வந்தது. இப்ப அடிக்கடி நம்ம கிட்ட வீடியோ ஒண்ணு வளம் வந்ததை இப்ப இடையில பார்த்து அவர் சொல்ற போது ஞாபகம் வந்தது. அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுங்க. ஒரு சின்ன வீடியோ, ஒரே நிமிஷம், நம்ம மனதையவே உருக்கிருச்சு. ஒரு பள்ளி மாணவன் வந்து ஒரு நாள் லேட்டா வரான். அந்த ஆசிரியர் வந்து ஏன் லேட்டா வரேன்ட்டு சொல்லி நிக்க வச்சு ஒரு கையில வந்து வலது கையில வந்து ஒரு பெரிய ஒரு கரம்பு எடுத்து ஒரே அடி அடிக்கிறார், போயிடறான். அப்புறம் மறுநாள் வந்து அதே மாதிரி பாக்குறாரு, லேட்டா வரான், வகுப்பெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து என்ன பண்றாரு, வா அப்படின்னு சொல்லி போட்டு ரெண்டா ரெண்டு அடி அடிக்கிறாரு அதே கையில. சரின்ட்டு முடிஞ்சிருது. அவன் வந்து எதையும் நினைச்சுக்கிறது இல்லை, சரி மனசுல நினைச்சிட்டு அப்படியே போய்க்கிறான். மூணாவது நாள் அந்த மாணவன் வரான். அப்புறம் இவருக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிருது அந்த ஆசிரியருக்கு. ஏன்னா படபட படபடன்னு ஒரே கையில பயங்கர வெறியோட கோபத்தோட அடிச்சிடுறாரு. அப்புறம் மூணாவது நாள் பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்துக்காக நேரத்திலேயே அந்த ஆசிரியர் புறப்பட்டு வராரு. அந்த பணி செய்யறதுக்காக கொஞ்ச நேரத்துல எப்போ புறப்படுற வர நேரத்துல வராரு. வர்றப்ப பாக்குறாரு, இந்த பையன் சைக்கிள்ல போறான். சைக்கிள்ல போறப்ப பாக்குறாரு, பேப்பர் போட்டுட்டு இருக்கிறான் ஒவ்வொரு வீடா. ஒரு மனுஷன் நின்று அப்படியே அவர் நிகழ்ச்சி ஆகுறாரு. அப்புறம் வந்துடுறாரு, வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே போறாரு பேப்பர் போட்டு. இந்த தடவை அந்த பையன் எதையும் நினைக்கல. திரும்ப நாலாவது நாளா வந்து அப்புறம் வந்து லேட்டாகி வரான்.
இவர் பாக்குறாரு, வகுப்பு நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த பையன் வர வந்து சார் ரெண்டு கையை நீட்டுறான். ஆனா அந்த கையில வலி தாங்க முடியாது, வாங்க முடியாது அடி. அப்ப அதனால ரெண்டு கையை அப்படியே நீட்டுறான். ஆசிரியர் மண்டி விட்டு மண்டி போட்டு கட்டி தழுவி ஆற தழுவிக்கிறார். எப்படி ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரே நிமிஷம் முடிஞ்ச கண்ணெல்லாம் குளமாயிருச்சுங்க பாக்கையில. இது சொல்லையில என்ன புரியுது அப்படின்னா, நம்மளுக்கு ஆசிரியர்கள் வந்து உலகத்திலேயே பாத்துக்குங்க, நல்ல ஒரு மாணவனா நம்மளுக்கு நல்ல ஒரு தாய் தகப்பனா நமக்கு நல்ல வழிகாட்டியா நம்ம ஒரு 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 இறைவன் இறை இறைவனாக நாலு பரிமாணத்தில் ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். உலகத்துல யாருக்குமே அந்த நாலும் ஒருங்கிணைச்சு அந்த பரிமாணம் நாலு பரிமாணத்துல பிம்பமா அப்படியே தெரியுறாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு நாமெல்லாம் அந்த அடிச்சு வளர்த்தினாலதான் இந்த அளவுக்கு இருக்கிறோம் நாம. அதை நாம வந்து பெற்றோர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றோம்னா, தாய் தகப்பன் ஆசிரியர்கள் இவங்க எல்லாம் வந்து வேர் போன்றவங்க. பெற்ற தாய் தகப்பனை வந்து ஆசீர்வாதமும் ஒரு பகைச்சிட்டோ அல்லது ஆசிரியர்கள் நம்ம வந்து மனம் வருந்தி ஏதாவது எந்த ஒரு துயர, அதாவது ஒரு கஷ்டமான ஒரு துன்புறுத்தலுக்கு ஆளாகாம அவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம மண்ணில விர வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி அதாவது வேர் போன்றவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தாய் தகப்பனுங்க. நீங்க ஒரு மரத்தை நல்லா வளர்ந்துருக்குது செடி, நல்லா மரத்துல பூ காய்ச்சிருக்கு, கனிகள்லாம் இருக்குது அப்படின்னா அது என்ன, அது தண்ணி இல்லாம இந்த பூமியில அந்த மரம் வந்து வளராது. அந்த தண்ணி மேல ஊத்துனா அதை எடுத்துக்குங்களா? இலைகள்லாம் காய்கறி எல்லாம் எடுத்துக்குமா? மலரெல்லாம் எடுக்காது. அது தண்ணி வந்து நிலத்துக்கடியில போய் வேர் இருந்துதான் வருது. அதனாலதான் நம்ம வேர் போன்றவர்கள் ஆசிரியர் பெருமக்கள் தாய் தகப்பன்னு சொல்றோம். அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இந்த சிறு கருத்தை சொன்னேன். அதனால நம்ம வந்து நம்ம என்னைக்கு